வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு தீபாவளி. உங்களுக்கு எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஆனா தீபாவளிங்கிறது தமிழ் சொல்லே கிடையாது. பல மாநிலங்கள், பல நாடுகள் அதுல தீபாவளி பண்டிகையோட ஆச்சரியமூட்டும் ரகசியங்களை நான் ஒரு வாட்ஸ்அப்ல பார்த்தேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறது இன்றைய ஆசை. தீபாவளி அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல். தீபாவளி அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல பார்த்தோம்னா விளக்குகளின் வரிசை அப்படிங்கிறது பொருள்படும். அது மட்டும் இல்லைங்க, இருளை நீக்கி ஒளி தர்றது, தீமையை அழிச்சு நன்மை செய்யறது, அறியாமையை நீக்கி அறிவை வளர்க்கிறது, இது எல்லாவற்றையும் குறிக்கிறது தான் தீபாவளி. இங்க பாத்தீங்கன்னா சாதி சமய மத வேறுபாடு இல்லாம இந்து, சமண, சீக்கியர் எல்லாருக்குமே இது முக்கிய பண்டிகையா இருக்கு. கலாச்சார ரீதியா தீபாவளியை கொண்டாடிட்டு வர்றது ஆச்சரியமாவும் இருக்கு. தீபாவளி பண்டிகை பதினஞ்சாம் நூற்றாண்டுல இருந்தா கொண்டாடப்படுது. தீபாவளி பண்டிகையை முதன் முதல்ல கொண்டாடினவர் நராசுரனோட மைந்தன் பகதத்தன். கடுமையான போருக்கு பிறகு தசமியில ராவணனை கொன்று சீதையோட அயோத்திக்கு திரும்பிய ராம லட்சுமணருக்கு சரியா இருபத்தோரு நாட்கள் ஆச்சாம். ராமர் சீதை லட்சுமணன் அயோத்திக்கு திரும்பும் நாள்ல அவர்களை வரவேற்க அயோத்தி முழுவதும் விளக்குகளாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. விஜயதசமிக்கு சரியா இருபத்தோரு நாட்களுக்கு பிறகு தீபாவளி ஏன் கொண்டாடப்படுங்கிறதுக்கு காரணம் இதுதானா. கிபி ஆயிரத்தி நூத்தி பதினேழாம் ஆண்டு வாழ்ந்த திருபுவன சாளுக்கிய மன்னன் சாத்தியாயர் அப்படிங்கிற அறிஞருக்கு ஆண்டுதோறும் தீபாவளி நாள்ல பரிசுகளை வழங்கினாங்கன்னு கன்னட கல்வெட்டே ஒன்று கூறுது. தென்னிந்தியாவுல தீபாவளி பற்றிய முதல் குறிப்பு இதுதாங்க. வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா தீபாவளி ஐந்து நாட்கள் கொண்டாடப்படும். குஜராத்ல தீபாவளி பண்டிகை இருபது நாள் வரையும் கூட கொண்டாடப்படுது. தீபாவளி சமயத்துல இனிப்பு சாப்பிடுவது விசேஷம். அத்தோட சிறிது உப்பையும் சேர்த்து சாப்பிடுவாங்களாம். இந்த நாள்ல உப்பு விற்பனை அதிகமா இருக்கும். குஜராத்ல ஸ்ரீகிருஷ்ணன் பூலோக வாழ்வை நீத்து வைகுண்டம் சென்ற நாளாக தீபாவளி கொண்டாடப்படுது. ஆந்திர மாநிலத்துல காலை நேரத்துல தீபாவளி கொண்டாட்டம் கிடையாது. பகல்ல விருந்து உண்டு, இரவுல தீபம் ஏற்றி வீட்டை அலங்கரிப்பாங்களாம். கர்நாடகாவுல தீபாவளி அன்னைக்கு திவா அப்படிங்கிற அகல்மண் விளக்குகளை விதவிதமா வாங்கி வீட்டுல ஏற்றதை வழக்கமா கொண்டு இருக்கிறாங்க. ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு பூனைகளுக்கு வழிபாடும் படையலும் உண்டாம். அவர்கள் வந்து பூனைய மகாலட்சுமியே வடிவத்துல பாக்குறாங்களாம். ராஜஸ்தானியருக்கு அமாவாசைன்னா மாதம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமா. மறுநாள் புது மாதம் தொடங்கிடுமா. தீபாவளியோட அந்த ஆண்டும் முடிஞ்சு விடும்னு கணக்காம். மறுநாள் அடுத்த ஆண்டு ஆரம்பிச்சு விடும் அப்படின்னு நம்புறாங்க. மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல தீபாவளிக்கு மறுநாள் கோவர்தன பூஜை நடைபெறுமா. அப்போது காளை மாடுகளை மோத விட்டு விளையாடி மகிழ்வாங்களாம். பீகார்ல தீபாவளி அன்னைக்கு ஆண்கள் கூட நிறைய நெற்கதிர்களும் புல்லும் எடுத்துக்கிட்டு வந்து கிராமத்தை வலம் வருவாங்களாம். மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு கடற்கரை பகுதிகளில் சிறு சிறு மணல் கோட்டைகளை கட்டி கொண்டாடுறாங்க.
இது மராட்டிய மன்னர் வீர சிவாஜி தீபாவளி அன்னைக்கு தனது எதிரிகளின் கோட்டை கைப்பற்றியது நினைவா கடைபிடிக்கப்பட்டு வருதாம். நேபாளத்துல தீபாவளி திகார் அப்படின்னு அழைக்கப்படுது. இது ஐந்து நாள் பண்டிகை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெவ்வேறு விலங்குகள் மற்றும் கடவுள்களை வழிபடுறாங்க. இலங்கையில தீபாவளியை சீதை விடுதலை பெற்ற நாளா கொண்டாடுறாங்க. அங்கு மகாலட்சுமி பூஜை செய்யறாங்க. விக்ரமாதித்தன் தீபாவளி தினத்திற்கு மறுநாள் தான் தனது விக்ரம சகாப்தம் தொடங்கினானாம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிங்கப்பூர் அரசு சிறப்பு தபால் தலை வெளியிட்டுறது வழக்கம். ஆனா முதன் முதல்ல அமெரிக்கா அங்கு வாழும் லட்சக்கணக்கான இந்தியர்களுக்காக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் அஞ்சாம் தேதி தீபாவளி சிறப்பு தபால் தலையை வெளியிட்டுச்சான். தங்க நிறத்துல ஒரு விளக்கு எரியது போன்ற படத்தோட அந்த தபால் தலை வெளிவந்தது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐநா சபையில தபால் நிர்வாகம் சார்பில் முதன் முதலா தபால் தலை வெளியிடப்பட்டது. இந்த தபால் தலையில ஹாப்பி தீபாவளி அப்படிங்கிற வாசகம் இடம்பெற்றிருக்கு. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்களை பிரிட்டன் அரசு வெளியிட்டது. இந்த நாணயத்துல பாத்தீங்கன்னா ஒரு புறம் மகாத்மா காந்தி பொன்மொழியும் மறுபுறம் தேசிய மலரான தாமரையும் இடம்பெற்றிருக்கும். ஆகா, நம்மளோட கலாச்சாரமும் பண்பாடும் நாடுகளையும் கடந்து ஆஹ் எவ்வே எப்படி கொண்டாடப்படுகிறதுன்றதை நம்ம இது மூலம் அறிஞ்சுக்கிட்டோம். பசியின் வாசிப்புகளை தொடர்ந்து பயணியுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.